900.
இதில் இந்த பச்சை காயெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது தனியாக பிரித்து போடணும். அடுத்த முறை வரப்போ பிரித்து கொண்டு வந்துடுங்க.
அருமையான காய், அருமையான ரேட்டுக்கு போயிருக்குமே. அடாடாடாடாடாடாடா, குடுமி எடுத்துட்டீங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போனா அருமையான காய், அருமையான நெக்கு. ஆமாங்க.
இது ஓகே. இப்படின்னா
இது ஓகேங்க. இது வரக்காய் வந்து இது நேர் டைரெக்டாக பருப்புக்கு போடுறேங்க.
சரிங்க
நீங்கள் எப்போ கொண்டாந்தீங்கனாலும் இதை வந்து இப்படி கொண்டாங்க.
சரிங்க.
பச்சை காய் குடுமையோட கொண்டாந்து கையில் எடுங்க பாப்பா, பருப்பு கையில் எடுங்க. நல்லா காஞ்ச காய்ங்க, நல்லா காஞ்சிக்கிச்சு. வணக்கம் வணக்கம்ங்க. திருப்பூர் மாவட்டம் முத்தூர்ல இருக்கிறவங்க. முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு தேங்காய் பருப்பு ஏலம் நடக்குது. நீங்கள் தேங்காயோ தேங்காய் பருப்போ கொண்டு வரனா காலையில் ஒரு 7 மணிக்குள்ள கொண்டு வந்துருங்க. வரும்போது வந்து bank passbook xerox, Aadhaar xerox, phone number எழுதி கொண்டு வந்துருங்க. இன்னைக்கு வந்து ஒவ்வொரு கூட்டான தேங்காய் போய் பார்க்க போறோங்க. இது லைன் காயின்னு சொல்லுவாங்க, பச்சை காய்ங்க. இது லைனுக்கு போகிறது, மார்க்கெட்டுக்கு போகிறது. நிறைய பேர் இது வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா குடுமி எடுத்து கொண்டாந்துடுறாங்க. இந்த ஸ்டேஜில் பச்சையாக இருக்கும்போது குடுமி எடுக்காமல் கொண்டு வந்தாக்க ஓரளவுக்கு ரேட்டு கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. நல்லா கசங்கல் காய், காஞ்ச காய், உடஞ்சது டைரெக்டாக பருப்புக்கு போகிறது. பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க. இது வந்து பிஸ்கட் கலர்னு சொல்லுவோம். இந்த ரேஞ்சுக்கு இருக்கும்போது வந்து நீங்கள் வந்து குடுமி எடுத்துட்டு வரதை பெட்டர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்லா காஞ்ச காய், கசங்கள் காயும் நீங்கள் குடுமி எடுத்துட்டு வாங்க. இந்த மாதிரி பச்சை காய் லைனுக்கு போகிறதா இருந்தால் குடுமி எடுக்காமல் கொண்டுக்கிட்டு வாங்க. இன்னைக்கு மொத்தம் எத்தனை காய் வந்திருக்குது, தேங்காய் வந்து அதிகபட்ச ரேட் என்ன, குறைந்தபட்ச ரேட் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோங்க. தேங்காய் பார்த்து அதுக்கடுத்து தேங்காய் பருப்பு பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே வந்து வார வாரம் சனிக்கிழமைக்கு நடக்குது. இதே மாதிரி தேங்காய் பருப்பு பார்த்தீங்கன்னா அன்னூரில் ஆரம்பிச்சு, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூரில் ஆரம்பிச்சு ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் வரைக்குங்க ஒவ்வொரு நாளும் போய் நம்ம வந்து ஒவ்வொரு நாளோட விலைப்பட்டியலையும் தவறாமல் தாளவாடியிலிருந்துங்க, நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து எழுமாத்தூருங்க, நம்ம வெப்பிலிங்க, நம்ம சிவகிரி எள்ளு, சிவகிரி எள்ளு, சிவகிரியில் நிலக்கடலைன்னு சொல்லிட்டு எல்லா வேளாண்மை பொருட்களோட விலை நிலவரமே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம சேனலுக்கு பார்த்தா வரீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை வாங்க. உள்ள போய் ஒவ்வொரு கூட்டான தேங்காயை பார்க்கலாமுங்க.
போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
குடும்பம் எடுத்து கொண்டாந்துட்டாங்கன்னா இந்த குடும்பம் எடுக்காம கொண்டாந்துருக்கணும்.
ஆமாம், இதெல்லாம் குடுமி குடுமி எடுக்காமல் கொண்டு வந்திருக்கணும். இது ஆமாம், லைனுக்கு விற்பனைக்கான காய்.
இந்த காயெல்லாம் இது லைனுக்கு போகிற காய்ங்கண்ணா. சரிங்கண்ணா.
குடுமி எடுக்காமல் கொண்டு வந்தால் நல்ல ரேட்டுக்கு போகும்.
நல்லா நல்ல ரேட்டுக்கு போகும்.
இது உடப்புக்கு போகிறதுனால கொஞ்சம் ரேட் கம்மி.
ரேட்டு கம்மியாக இருக்கும். பருப்பு இதில் வந்து உடச்சாங்கன்னா சுருக்கு பருப்பு வரும். ஏன்னா பச்சை பருப்பு, பச்சை காய் உடச்சாங்கன்னா சுருக்கு பருப்பு வரும்.
சுருக்கு ஒரு அந்த வெள்ளத்தோல் மாதிரி வரும் இல்லைங்களா, கொஞ்சம் சைனிங் ஆன மாதிரி அது மாதிரி வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. ம் ஆமாம். நம்மளுக்கு எத்தனை காய்ங்க மாமா? கொண்டா இல்லைங்களா?
தேவராசன் கொண்டாந்து இது சொந்தக்காரருங்க.
சரி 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 சரி.
இந்த
இதில் இந்த பச்சை காயெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது தனியாக பிரித்து போடணும். அடுத்த முறை வரப்போ பிரித்து கொண்டாந்துருங்க. இது தனியாக ஒரு லாட்டாகவும் இது ஒரு தனியாக ஒரு லாட்டாகவும் போடணும்.
பிஸ்கட் கலர் தனியாக, பச்சைக்காய் தனியாக கொண்டு வருவாங்கண்ணா.
பச்சைக்காய் தனியாக போடணும்.
இந்த மாதிரி பச்சைக்காய் மேக்ஸிமம் குடும்பம் எடுக்காத கொண்டு வருவாங்க இல்லையாங்கண்ணா?
போடுறது நல்லா ரேட்டு கிடைக்கும். குடும்பம் எடுக்க உணர்வு இது விற்பனைக்காக. ஆமாங்க, நம்மளுதானுங்களா?
இல்லை இப்போ
அடுத்த வரப்போ கொண்டாந்து பிரித்து கொண்டு வந்துருங்க.
பிரிக்க வேண்டியது இல்லைங்க. அடுத்த தடவை வரும்போது இந்த காஞ்ச காய் தனியாகவும் அந்த பச்சைக்காய் தனியாக கொண்டு வர சொல்லுவாங்க.
பிரித்து கொண்டு வந்து.
பச்சைக்காய் கொண்டு வரும்போது குடும்பம் எடுக்காம கொண்டாட சொல்கிறாங்க. ஏன்னா அது லைனுக்கு போகிற மார்க்கெட்டுக்கு கொண்டு வரதுங்க. இது பருப்பு கொண்டு வரது. இதில் எத்தனை காய் இருக்குதுங்கண்ணா? 900 காய்ங்களா? இப்போ தான் வர்றீங்களா மாமாவனு? சரி, நம்ம ஊருங்க என்ன? தாராபுரம். சரி சரி. மார்க்கெட்டுக்கு போகிற விற்பனை கொண்டு வரக்கு அதை எடுத்துருவாங்க. வாங்கி எத்தனை காய் கொண்டு வந்தீங்க?
150.
150?
எங்கடா இன்னைக்கு பேராண்டி காணாமேன்னு பார்த்தேன்.
ஆ, எத்தனை மணிக்கு வந்தீங்க? எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் ஒரு
இப்போ தான் வந்தீங்களா? சாப்பிட்டு வந்துட்டீங்களா இல்லையா?
ஆ என்ன சாப்பிடாதே வருவாங்க.
சாப்பிட்டு வந்துட்டீங்களா இல்லையா? ஆ, எனக்கு தேங்காய் இது போட்டு சாப்பாட்டுக்கு போயிடாதீங்க.
காசு இல்லைங்க.
காய் எத்தனை காய் இருக்குங்க அதில்?
73.
93.
73 அதில்.
இதில் இதுலீங்க எண்ணிக்கிட்டு இருக்கிறீங்களா?
இதில் எண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதில் வந்து 73ங்களா? சரிங்க. கிலோங்க. சரி சரிங்க சரி. 85 காய்ங்க மாமா. இது சூப்பரான காய், அருமையாக போச்சு. குடுமையோட கொண்டாட்டிங்க.
ஆமாங்க. பச்சைக்காய் வந்து இது கசங்கல்ல 45 காய்ங்க.
இது வந்து கசங்களுங்க மாமா. 45 காய்.
ஆ விளாண்டோம்.
அது 1300.
1300 காய்.
இது வேற ஒருத்தர்.
சரிங்கண்ணா. காய் நல்லா காஞ்ச காய்ங்க. ஆ ரைட். இதில் எத்தனை காய் இருக்குதுங்கண்ணா?
200.
200. நம்மளுக்கு தோப்பா சுத்து மரமாங்கண்ணா?
அண்ணா சுத்து பாருங்க.
தோப்பா சுத்து மரங்களா? சுத்து மரம். ரைட். குடும்பம் எடுத்துட்டீங்களா இருக்குது?
குழுமி தெரியாம எடுத்து போடுங்க.
அருமையான காய், அருமையான ரேட்டுக்கு போயிருக்குமே. அடாடாடாடாடாடாடா. குடுமி எடுத்துட்டீங்க. இது வந்து மார்க்கெட்டுக்கு கொண்டு போனா காய் வரைக்கும் எத்த சோறு இருக்குதுன்னு சொன்ன அருமையான காய், அருமையான நெக்கு. ஆமாங்க.
இது ஓகே. இப்படின்னா
ஆ, இது ஓகேங்க. இது வரக்காய் வந்து இது நேர் டைரெக்டாக பருப்புக்கு போடுறேங்க.
சரிங்க
நீங்கள் எப்போ கொண்டாந்தீங்கனாலும் இதை வந்து இப்படி கொண்டாங்க.
சரிங்க.
பச்சை காய் குடுமையோடு கொண்டாந்துருங்க.
இதில் 150 காய்ங்க.
150 காய்.
ஆமாங்க.
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க.
சரி, நம்ம ஊருங்க?
கூழாங்குளசுங்க. நான் எப்பவுமே பருப்பு உடச்சிடுவணுங்க.
பருப்பு உடைச்சிருவீங்களா?
சரி, இந்த தடவை தேங்காய்
சரி, கொண்டாந்து பார்க்கலாம். நல்லது நல்லது நல்லது, தப்பு இல்லைங்க.
இன்னொரு 1000 காய் இருக்குதுங்க.
அது பார்த்துட்டு போகலான்னு வந்துருக்கிறீங்க, ஒரு சாம்பிள் கொண்டாந்துருக்கிறீங்க, தப்பு இல்லை.
போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது.
இந்த வாருங்க, இந்த காயெல்லாங்கண்ணா குடுமையோட கொண்டாந்தா இன்னைக்கு 30 ரூபா 32 ரூபாய்க்கு எடுத்துக்குவாங்க மார்க்கெட். 30 ரூபா கன்ஃபார்ம் இந்த காய்.
சரி.
அரை கிலோக்கு மேலே வருங்கண்ணா, 550 வருங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா 20,150 தேங்காய் வந்திருக்குதுங்க. நம்ம திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் வார வாரம் சனிக்கிழமை நடக்குது. இந்த வாரம் சனிக்கிழமைங்க 19/7/2025 சனிக்கிழமை அன்னைக்கு நடந்த ஏலத்துலைங்க மொத்த விவசாயிகள் வந்து 20,150 காய்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு அதிகபட்ச விலை கிலோ ஒன்றுக்குங்க 72 ரூபா 65 காசுக்கு போயிருக்குதுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 55 ரூபா 10 காசுக்கு போயிருக்குதுங்க கிலோ ஒன்றுக்கு. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 67 ரூபா 25 பைசாக்கு போயிருக்குதுங்க. 68 விவசாயிகள் வந்திருக்கிறாங்க. 9 வியாபாரிகள் வந்து விலை எழுதியிருக்கிறாங்க. இதோட மொத்த எடை பார்த்தீங்கன்னா 8,501 கிலோங்க மொத்தமாக. நம்ம தேங்காயை கொண்டு வர்றதுக்கு நம்ம எப்படிலாம் தரம் பிரித்து கொண்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோங்க. அவங்ககிட்டயே பச்சைக்காய் எப்படி கொண்டு வர்றது, பச்சைக்காய் வந்து குடுமையோட கொண்டு வரும்போது எப்படி போகும், இந்த மாதிரி கசங்கல் காய் வரக்காயெல்லாம் வந்து குடுமி எடுத்து கொண்டு வரணுங்க. நம்ம வந்து 10 காயிலிருந்து நீங்கள் 10,000 காய் வரைக்கும் வேணால் எவ்வளோ வேணாலும் கொண்டுக்கிட்டு வரலாமுங்க. காலையில் ஒரு 7 மணி 7:30 மணிக்கெல்லாம் நீங்கள் வந்து கொண்டு வந்துடலாமுங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட்டுட்டோம், தேங்காய் விற்கலான்னு முடிவு பண்ணிட்டோம், தேங்காவோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம உள்ளூருக்குள்ளேயே விற்றாலும் கூட, நம்ம உள்ளூர் வியாபாரிட்டே விற்றாலும் கூட நம்ம தேங்காயோட விலை நிலவரம் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம வந்து தேங்காய் விற்கிறதுக்கு சௌகரியமாக இருக்குங்க. அதனால நம்ம சேனலில் ஒவ்வொரு மார்க்கெட் கமிட்டி நிலவரமே நம்ம பதிவு பண்ணிகிட்டு இருக்கிறோம். நிறையா பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடுறீங்க. அதனால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தேங்காய் பாருங்க, குடுமி எடுத்து எப்படி கொண்டாந்துருக்காங்க, சுத்தமாக நீட்டாக ஜம்முன்னு குடும்பக்காய் பச்சைக்காய்ங்க. இது பச்சைக்காய் லைனுக்கு போகிறது, மார்க்கெட்டுக்கெல்லாம் விற்பனைக்கு போகிறது, அது எப்படி எடுத்து கொண்டாந்துருக்கிறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 காய், 60 காய், 70 காய், 150 காய்ங்க, 20 காய் கூட கொண்டாந்துருக்காங்க. இதோட என்ன நம்ம மூணாவது நிலையில் இருக்கும் இல்லைங்களா, அந்த அலுவல் காயின்னு சொல்லுவோம், அதையெல்லாம் கூட கொண்டாந்துருக்காங்க. அதுக்குன்னு ஒரு ரேட்டு, அதுக்கு தரத்துக்கு தகுந்த ரேட்டுங்க. இதுவரை தேங்காய் விலை நிலவரம் பார்த்தோம்ங்க. இப்போ தேங்காய் பருப்பு பார்த்தலாமுங்க. இது திருப்பூர் மாவட்டம் முத்தூர்லிங்க வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு தேங்காய் ரெண்டுமே வந்து ஏலம் நடக்குதுங்க. நீங்கள் தேங்காயோ தேங்காய் பருப்போ கொண்டு வரனா நீங்கள் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு 7-8 மணிக்குள்ள அதிகபட்சம் கொண்டு வந்துருங்க. வரும்போது வழக்கம் போல் அப்படி தானங்க, bank passbook xerox, Aadhaar xerox plus வந்து ஃபோன் நம்பர் எழுதி கொண்டு வந்து கொடுத்துருங்க. இப்போ தேங்காய் பருப்பு அப்படியே பார்க்கலாம் வாங்க. சரிங்கண்ணா. ஏன்னா தேங்காயே தேங்காய் பருப்பாங்கண்ணா.
காயை கொண்டுட்டு வரணும்.
இது ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு எழுமாத்தூர் கொண்டாங்கண்ணா.
எழுமாத்தூர்.
ஆ ஒரு 7 மணிக்கு கொண்டாங்க, நல்லா இருக்கும்.
சரி,
எத்தனை காய் கொண்டாடலான்னு இருக்கிறீங்க?
ஆனால் இதுக்கு நான் எழுமாத்தூர் நல்லா இருக்கு. ஏன்னா வந்து நான் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்துட்டு போங்க, சும்மா வேணா பார்த்துட்டு போங்க. அடுத்த வாரம் இது கொண்டாங்களேண்ணா.
சரிங்க, நல்லா கசங்களாயிடுச்சுங்க.
ஒரு நேரம் கசங்களாயிடுச்சுங்களா? சரிங்கண்ணா. அங்கே நிறைய வியாபாரிகள் வராங்க. கிட்டத்தட்ட 1 லட்சம் காய்க்கு பக்கமாக வருதுங்கண்ணா.
சரி சரி சரி.
எழுமாத்தூர் 1 லட்சம் காய்க்கு பக்கமாக வருது.
அப்போ எழுமத்தூரே கொண்டாந்துடலாம்.
எழுமாத்தூர் கொண்டா நீங்கள் ஒரு மட்டும் வந்து ஒரு ஐடியா பார்த்துட்டு போங்க இல்லைண்ணா, பார்த்துட்டு போங்க. நான் கொண்டாடுற தான் ஞாயிற்றுக்கிழமை காத்தால கொண்டாடணுங்கண்ணா. ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 7 மணி 8 மணிக்கு கொண்டாடணும் எழுமாத்தூர்.
காயே நிறைய காஞ்சி தண்ணி வச்சு போச்சுங்க.
சரிங்கண்ணா.
அது வந்து
பருப்பு இல்லைங்கண்ணா பாப்போம். கையில் எடுங்க, கையில் எடுங்க பாப்போம். பருப்பு கையில் எடுங்க. நல்லா காஞ்ச காய்ங்க, நல்லா காஞ்சிக்கிச்சு. ரெகுலராக இங்கே தான் கொண்டு வருவீங்களாங்கண்ணா?
இல்லைங்கண்ணா, இந்த தடவை காயவே அங்கேயே கொடுத்துருவணுங்க.
சரிங்க. ஓ, அங்கே இது தோட்டத்துலேயே கொடுத்துருவீங்களா?
ஆமாங்க.
நம்மளது எத்தனை மரம் இருக்குதுங்கண்ணா?
மரம் ஒரு 300 மரம்.
300 மரம். சரிங்கண்ணா. காய் இந்த தடவை பரவாயில்லையாங்கண்ணா?
காய் காய் குறைவுங்க.
காய் குறைவு. என்ன காரணங்கண்ணா?
வெயிலால
வெயினால் சீதோஷ நிலை மாறிடுச்சு. சரி, பாதி காய் குறைஞ்சிருக்குவாங்கண்ணா போன வருஷத்துக்கு இந்த வருஷம்
அவ்வளோ இல்லைங்க, கால்வாசி வரும்.
கால்வாசி ஒரு 25% குறைஞ்சிருக்குதுங்க. சரிங்க. நம்ம எப்படிங்க கிணறு தனியாக போர் வச்சுருக்கீங்களா?
கிணறுங்க.
கிணறுங்கண்ணா.
அதில் ட்ரிப்புலாம் பயிர் இல்லைங்க, அப்படியே வய வயலில் விட்டு விட்டுருக்குறோம் தண்ணி.
ஓ, ஃபுல்லாகவே வய வயலாகவே கட்டிடுறீங்களா?
சொட்டு இல்லாத பயிர்.
சரி சரி சரிங்கண்ணா. கிலோ 3 கிலோ கொண்டாடுறாங்க.
அது இங்கே வருமுங்கண்ணா.
ஆ,
இங்கே வந்தால் கொஞ்சம் நேரமே முடிச்சுட்டு போயிடலாம். திங்கக்கிழமை தான் பக்கமுங்க சாலப்புதூர்.
சாலப்புதூர். சரிங்க.
நான் இங்கே வந்தால் மழை முடிச்சுட்டு போயிடலாம்.
ஓ, அதுக்காக வந்துடுறதுங்க.
அதுக்காக இன்னைக்கு தான் போனது. இதுவரையில பருப்பு கொண்டாந்ததே இல்லைங்க.
சரிங்க.
காயம் இன்னைக்கு 33 சுட்டுட்டுங்க.
காய் 33 காலுங்களா?
ஆமாங்க.
பரவாயில்லையாங்கண்ணா, நல்ல ரேட்டாக இருக்குதே.
5 காய் லாபம் காய் இல்லைங்க.
5 காய் லாப காய் அதில் அதான் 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 30 பரவாயில்லைங்க.
105 காய் அது ஒன்றா.
33 காலம் ரேட்டு பரவாயில்லண்ணா.
அப்புறம் நான் லாபக்காய் 105 காய் இல்லைங்க.
100க்கு 5 காய் போயிருது இல்லைங்க.
1.5 ரூபா இருக்குது.
காய் 1.5 ரூபா போயிருது இல்லைங்க.
நம்மளுக்கு 31 தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாங்கண்ணா. 31.5. 31.5 தான் வருது கணக்கு.
31 வருதுங்க. இப்போ அவங்க கழிச்சு போட்ட கையில் பருப்புங்க வரக்காயில்
ஓ, அவங்க வேண்டாம்னு கழிச்சு போட்ட காய் பருப்பு தான் கொண்டாந்துருக்கிறீங்க.
அதுமே வரப்பருப்புங்க.
வரப்பருப்பு.
அளவு பருப்பு அதுக்கு அடுத்தப்ப வச்சுருக்கிறீங்க கழிச்சு போட்ட கையில்.
சரி சரி சரிங்கண்ணா. அது தனி லாட்டில் வச்சிட்டிங்க, பிரித்து கொண்டாந்துட்டீங்க.
ஆ ஆமாம் ஆமாங்க.
கரெக்டுங்கண்ணா. எங்கே அதை அழுவு பருப்பு காட்டுங்கண்ணா பாப்போம்.
இந்த வருங்க.
ஓ, இது
ஆ
அக்கடா வேலைங்கண்ணா. லாட் நம்பரே வேறு அப்படிதாங்கண்ணா?
ஆமாங்க.
கரெக்டுங்கண்ணா. அப்படின்னா தான் அவங்க விலை எழுதுற உங்களுக்கு சௌகரியமாக போயிடும்.
இது தண்ணி வத்துனுங்க லேட்டாகி போடுற பண்ணுங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
அதுங்க அது வந்து எடுத்துக்கிட்டு.
தேங்காய் பருப்போட விலை நிலவரம் பார்த்துடலாமுங்க. மொத்தம் 101 மூட்டைகள் வந்திருக்குதுங்க. அதிகபட்ச விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு 241 ரூபா 10 காசுங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபா 20 காசுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா 238 ரூபா 70 காசுக்கு போயிருக்குதுங்க. அதே சனிக்கிழமை அன்னைக்கு 19/7/2025 தேங்காய் பருப்பு வார வாரம் ஏலம் நடக்குதுங்க. தேங்காய் பருப்பு ரெண்டு விலையோட நிலவரம் பார்த்தோம்ங்க. நீங்கள் தேங்காயோ தேங்காய் பருப்போ கொண்டு வர மாதிரி இருந்தால் நீங்கள் சனிக்கிழமை கொண்டாந்துருங்க. திருப்பூர் மாவட்டம் காங்கேய வட்டம் முத்தூருங்க. முத்தூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தானங்க. முத்தூர் சந்தைன்னு கேட்டால் சொல்லுவாங்க. சந்தைக்கு ஏற்ற மாதிரி தான் ஒழுங்குமுறை விற்பனை கொடுக்குது. தேங்காயாக இருந்தாலும் சரிங்க, தேங்காய் பருப்பாக இருந்தாலும் சரி, காலையில் கொண்டு வர மாதிரி இருந்தால் ஒரு 7 to 8 மணிக்குள்ள கொண்டாந்துருங்க. வரும்போது மறக்காமல் bank passbook xerox, Aadhaar, phone number எழுதி கொடுத்துருங்க. தேங்காய் பருப்பு ரெண்டுமே நடக்குதுங்க. இங்கே நடக்குது. மேற்கொண்டு நீங்கள் வந்து தேங்காய் பருப்பு வேறு ஏதாவது ஊர் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Erode Nantha's Vlog நிறைய நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோ போய் பாருங்கள். கோயம்புத்தூர் அன்னூர்லேருந்து ஈரோடு மாவட்டம் கொடுமுடி வரைக்கும் எல்லா மார்க்கெட் கமிட்டியுமே நிலவரம் என்னென்ன கிழமை எப்படி எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிவு பண்ணியிருக்கிறோம். அதனால் நீங்கள் வந்து இந்த வீடியோ பாட்டு மற்ற வீடியோக்களையும் போய் பாருங்கள். நன்றி, வணக்கங்க.